ஹாய், நமக்கு மிக அருகில் இல்லை நம்முடைய சூரிய குடும்பத்திற்குள் உயிர் வாழக்கூடிய தகுதியுள்ள ஒரு கிரகம், கோள் என்று சொன்னால் அது நம்ம பூமி தான். இந்த பூமியை தவிர வேறு எந்த கிரகத்திலையும் உயிர்கள் வாழக்கூடிய அமைப்பு இல்லை அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக விஞ்ஞானிகள் இன்றைய காலகட்டம் வரை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் மற்ற கிரகங்களில், அதாவது வேற்று கிரகங்களில் உயிர் வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது நம்முடைய நாசாவுடைய கெப்லர் ஆய்வு, ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் ஆய்வுகள், இவைகளெல்லாம் வேற்று கிரகத்தில் உயிர் வாழ தகுதியான சூழ்நிலைகளையும் அதற்கேற்ற வழிமுறைகள் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத குறித்தும், அங்கே இருக்கக்கூடிய ஒருவேளை இருந்தால் வேற்று கிரக வாசிகளை குறித்தும் பல ஆய்வுகள் நடத்தி அதற்கான தேடுதல் வேட்டையில் விஞ்ஞானிகள் இறங்கியிருக்கிறார்கள் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இன் ஃப்யூச்சர், எதிர்காலத்தில் ரொம்ப தொலைவில், அதாவது இல்லாட்டி பல லட்சம் ஒளியாண்டுகள் தொலைவில் ஒரு கிரகம் உயிர் வாழ தேவையான விஷயங்களுடன் இல்லை உயிர் வாழ தகுதியான சூழ்நிலைகளுடன் கண்டுபிடிக்கப்பட்டால் நாம் எப்படி அங்கு போகிறது? இது ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? ஏன்னா பொதுவாக அதாவது நம்முடைய ஃபிசிக்ஸ், அஸ்ட்ரானமிக்கல் ஃபிசிக்ஸ் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்தை போலவே, அதாவது நம்ம இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை போலவே வேறு பல பிரபஞ்சங்கள் இருக்கக்கூடும் அப்படிங்கிற சாத்தியக்கூறுகள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா அந்த கிரகங்களில் உயிர் வாழக்கூடிய உயிரினங்களும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறதாகவும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறாங்க. ஓகே, அப்படின்னா அப்படிப்பட்ட அந்த கிரகங்களுக்கு நாம் எப்படி பயணிக்க முடியும்? அதாவது நம்ம போய் அங்கே வாழ்கிறதுக்கோ இல்லை அங்கே இருக்கிற அந்த உயிரினங்களை பார்த்து ஆய்வு செய்வதற்கோ இல்லை அவைகளை இங்கே கொண்டு வந்து ஆய்வு செய்வதற்கோ எப்படி நம்ம அங்கே போகணும் இல்லையா? அதுக்கு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி விஞ்ஞானிகள் ஆராய்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ நம்முடைய சமீபத்திய தொழில்நுட்பத்தின்படி ஒரு விண்கலம் நம்முடைய சூரிய குடும்பத்தை தாண்டி அதாவது மெர்க்குரி, பூமி, மார்ஸு, அப்படியே போய் யுரேனஸ், புளூட்டோ எல்லாம் தாண்டி, அவைகளெல்லாம் தாண்டி வெளியே இந்த சூரிய குடும்பத்தினுடைய அந்த வட்டத்தை தாண்டி வெளியே போகிறதுக்கு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆகிறது அப்படின்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வாயேஜர் அப்படிங்கிற ஒரு விண்கலம். இந்த வாயேஜர் விண்கலம் ஒரு நொடிக்கு 17 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள வேகத்தில் அது பயணம் செய்யுது. நல்லா கவனிங்க, ஒரு நொடிக்கு 17 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வாயேஜர் விண்கலம் பயணம் செய்யுது. இதை வந்து நம்முடைய அந்த ஸ்பீட் ஆஃப் the light, ஒளியின் வேகத்தோட இதை ஒப்பிட்டு பார்த்தா ரொம்ப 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 கம்மி. ஒளியின் வேகத்துக்கு கிட்டக்கே வர முடியாது, அவ்வளோ கம்மியான ஸ்பீடில் தான் அது போகுது. இப்போ ஒளின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லைட், அது வந்து ஒரு நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் அப்படிங்கிற தூரத்துக்கு போகுது. ஒரு நொடிக்கு 3 lakhs kilometre, 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் அது பயணம் செய்யுது. அப்போது நம்மால் இந்த ஒளியின் வேகத்தில், அதாவது ஒரு நொடிக்கு 17 லட்சம் கிலோமீட்டர் தூரத்துக்கு வேகத்துக்கு நம்ம பயணம் பண்ணோம்னு சொன்னால் நம்ம வேறு கிரகங்களை ரொம்ப சீக்கிரமாக போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் நம்ம விஞ்ஞானிகள் போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இந்த ஒளியின் வேகத்திற்கு எந்த ஒரு விண்கலமும், ஏர்கிராஃப்ட், எந்த ஒரு விண்கலமும் பயணிப்பது சாத்தியமில்லை. அப்படின்னா இன்னொரு பிரபஞ்சத்தை நம்ம போய் சேர்றதுக்கு இது இல்லாமல் வேற ஏதாவது குறுக்கு வழி இருக்கா அப்படிங்கிறது ஆராய்ச்சியில் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றிய சில ஆராய்ச்சி வெளியீடுகளும் வெளியே வந்திருக்கு. இப்போது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், வானத்தில் கருந்துளைகள், Black Holes என்று சொல்லப்படுகிற இந்த கருந்துளைகள் காணப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதாவது விஞ்ஞானிகள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த கருந்துளைகள் என்று சொல்லக்கூடிய அந்த Black Holes, இவைகள் 2 கருந்துளைகள் பிரபஞ்சத்தின் மிக தொலைதூரங்களில் உள்ளவைகளை குறுக்கு பாதையால் இணைக்கிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் சிலர் பரிந்துரைத்தபடி புழுத்துளைகள், வேர்ம் ஹோல்ஸ், மற்ற விண்மீன்களுக்கு அல்லது மற்றொரு பிரபஞ்சத்திற்கான பாதையாக கூட இருக்கலாம் அப்படின்னு அறியப்படுகிறது. இது வந்து புழுத்துளைகள், வேர்ம் ஹோல்ஸ். நான் முதல்ல சொன்னது கருந்துளைகள், Black Holes. இது வந்து புழுத்துளைகள், வேர்ம் ஹோல்ஸ். இந்த யோசனை ஒரு சில காலங்களாகவே விஞ்ஞானிகளுக்குள்ளே இருக்கிறதுனால இதை பற்றி அவர்கள் தீவிரமாக ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். இதில் ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த புழுத்துளைகள் தியரட்டிக்கலாக அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமா இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக அது உறுதியாக நிரூபிக்கப்படாத ஒரு விஷயமா இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆகவே இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கருந்துளைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, Black Holes. இந்த கருந்துளைக்குள் என்ன நடக்குது இல்லை என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி யாருமே ஒரு ஃபோட்டோகிராஃபியோ வீடியோவோ எடுக்க முடியாது. கருந்துளையோட ஈர்ப்பு விசை வலிமையாக இருக்கிறது, பயங்கரமான ஃபோர்ஸ், அதனுடைய ஈர்ப்பு விசை அந்த ரொம்ப பயங்கரமாக இருக்கும். பயங்கர என்ன சொல்கிறது, அந்த இழுப்பு பயங்கரமாக இருக்கும். அதனால் ஒளியால் லைட் இருக்குது பார்த்தீங்களா, லைட், அதனால் அதனுடைய அபரிமிதமான ஈர்ப்பு விசையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒளி தான் இருக்கிறதுலேயே வேகமாக ஃபாஸ்டஸ்ட்டாக ஜேர்னி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஒளியை போல வேகமான விஷயம் எதுவுமே கிடையாது நமக்கு தெரிஞ்சு. ஆனால் அந்த ஒளி கூட தன்னுடைய அதி தீவிரமான இல்லாட்டி அதீதமான அந்த வேகத்தை பயன்படுத்தி இந்த கருந்துளையை விட்டு வெளியே வர முடியாது, அப்படியே பிடிச்சி அப்சர்வ் பண்ணிடும். ஸோ ஒளியினுடைய வேகமோ ஒளியினுடைய வேறு எந்த விஷயமோ கருந்துளைக்குள்ளே செல்லுபடி ஆகாது. அதனால் ஒரு கேமரா வச்சுக்கிட்டு கருந்துளையை நம்ம ஸ்டடி பண்ண முடியாது. Because light அதுலேருந்து வெளியே வராது. கேமரா வச்சு நீங்கள் அதை படம் பிடிக்கிறதுங்கிறது டெஃபினட்டாக முடியாத ஒரு காரியம். அதாவது கருந்துளையுடைய எல்லை, அதை நிகழ்வு எல்லைன்னு சொல்லுவாங்க, ஈவெண்ட் ஹொரைசான்னு சொல்லிட்டு. அதுக்கு அருகில், அதாவது அந்த ஈவெண்ட் ஹொரைசான் பக்கத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்ச்சியும் நம்ம நம்பவே முடியாத அளவுக்கு ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக நடக்கும். நம்ம சினிமாவில் பார்க்குற ஸ்லோ மோஷன் காட்சிகளை விட மிக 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 ஸ்லோவாக தான் நடக்கும் கருந்துளை பக்கத்தில். ஆகவே இந்த ரெண்டு கருந்துளைகள் அப்படி வச்சுக்கோங்க, ரெண்டு கருந்துளைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு Black Holes கருந்துளைகளை இணைக்கக்கூடியவை தான் இந்த புழுத்துளைகள், வேர்ம் ஹோல்ஸ். ஆகவே இதன் வழியாக நம்ம பயணம் செஞ்சால் நம்ம அடுத்த பிரபஞ்சம், நமக்கு வேற, நமக்கு மேலேயோ நமக்கு பின்னாலேயோ சைட்லேயோ இல்லை அந்த பக்கமோ இருக்கக்கூடிய இன்னொரு பிரபஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு போகிறதுக்கு இந்த வேர்ம் ஹோல்ஸ் உதவியாக இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கருந்துளைகளுக்குள் செல்லாமல் இல்லை அந்த கருந்துளைகள் அல்லாமல் வேறு எந்த முறையிலும் மிகவும் தொலைதூர கிரகங்கள் அல்லது வேறு ஒரு பிரபஞ்சத்திற்கு நம்ம பயணம் செய்வது கூடவே கூடாத காரியம். அது முடியவே முடியாது. It is impossible.